அதுக்கப்புறமா சில கிலோகிராம் அளவுக்கு தான் கொண்டுட்டு போகணும்னு வைங்கல்ல.
ஆமாம்.
அதை தாண்டி இப்போ கொண்டுட்டு போனால் என்ன ஆகும்?
5 கிலோ வரைக்கும் நாங்கள் தபால்காரர் கொண்டு போவோம். 25 கிலோ ஒரு பார்சல் உங்கள் பாட்டிக்கோ உங்கள் தாத்தாக்கோ அனுப்புனீங்கன்னா அதுக்கு டெலிவரி சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்குது. அதை நீ பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கொண்டு போய் டேரக்ட் வீட்டில் கொடுத்துருவோம்.
மழை காலத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
மழை காலத்தில் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது? அப்படி இருந்தால் கூட உங்கள் தபாலை வந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக நாங்கள் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டுக்கிட்டு நாங்கள் நனைஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு உங்கள் தபால்களை நனையாமல் பத்திரமா கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொண்டு வந்து சேர்ப்போம்.
அந்த ஸ்டாம்ப்லாம் எடுக்கிறீங்க, எதுக்காக அந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க?
ஒரு ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டுறேன்னா என்ன பண்ணுவேன்? நீ மறுபடியும் எடுத்து வேறு இதில் ஒட்டிடுவேன். அது ஒரு மைனஸு. ரெண்டாவது, அவங்க என்றைக்கு போஸ்ட் பண்ணாங்கோ, இப்போ இன்றைக்கி 11ஆம் தேதி போஸ்ட் பண்ணால் 11/11/2005 முத்திரை இருக்கும். அதை அடித்த உடனே நீ லோக்கல் மறுநாள் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா அங்கே வந்து 12/11/2025 அடிப்பாங்க. புரியுதா? இது டெஸ்பேச்சு, இது டெலிவரி.